கரப்பாம்பூச்சி தொல்லை, பல்லி தொல்லை இருக்கா? இந்த டிப்பை செஞ்சு பாருங்கப்பா. நான் வந்து 3 மாதமாக ட்ரை பண்ணிட்டேன். எனக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. அதை உங்களோட மறுபடியும் ஷேர் பண்ணுறேன். வீடியோ பாருங்கள். அதோட சேர்த்து டெய்லி லைஃபுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சில டிப்புகள் இருக்குது. வீடியோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுண்டா அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு நிறையவே ஷேர் பண்ணுங்கள். Welcome back my channel. அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வாங்க வீடியோவில் போகலாமா? ஏற்கனவே போட்ட வீடியோ இது. அதோட தம்ப்நெயில் இது தான். அதோட ஃபுல் விவரம் இந்த லிங்க் உங்களுக்கு தரேன், அதிலே பாருங்கள். இது வந்து கரப்பாம்பூச்சி பல்லி தொல்லைகள் நம்மளுக்கு வந்து நடமாட்டம் குறைஞ்சிரும், மேசையில் அறவே வராது. அதுக்கு நம்ம ஒரு தண்ணி லிக்விட் மாதிரி செஞ்சோம். இது செஞ்சு வச்சே கரெக்டாக 4 மாதம் ஆகுது. ஓகேயா? இன்னமும் நம்மளுக்கு கெட்டெல்லாம் போல் நீங்கள் தைரியமாக செய்யுங்க. இது ஒன்றுமே இல்லை, டிஷ்யூ பேப்பரில் நனைச்சி ஒரு மூடியில் மட்டும் ஓட்டை போட்டு வச்சிடணும். அந்த டிஷ்யூ பேப்பர் காஞ்சதோட மறுபடியும் அதே மாதிரி அதை தூக்கி போட்டு மறுபடியும் அதே மாதிரி தண்ணியில் அந்த அந்த தண்ணியில் நனைச்சி வச்சிட்டிங்கன்னா கரப்பாம்பூச்சி பல்லி தொல்லை வராது. மூடியில் மட்டும் ஓட்டை போட்டுக்கிறோங்க. இதை மேசை அடியில் வைக்கலாம். சாம அந்த மேசைக்கு அடியில் அப்படியே தள்ளி விட்ருங்க. ஓகே, அதுவும் டிஷ்ஷு காய தொட்டிக்கும் அது நல்லா ஒர்க்கட்டும். காஞ்சோன்னா மறுபடியும் இதே மாதிரி செஞ்சுக்கிறேங்கப்பா. இது நல்லா ஒரு பயனுள்ள டிப்பு, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஒரு பல்லி கூட உங்களுக்கு எட்டி பார்க்காது. இப்போ நம்மளுக்கு வந்து நம்ம வச்ச இந்த பால் மாதிரி வச்ச இதெல்லாம் நம்மளுக்கு வந்து காஞ்சி போயிருக்கும். காஞ்சி போயிட்டு அந்த வாடை போயிடும். அப்புறம் நம்ம தூக்கி போட்டுறணும். சரியாக கொஞ்ச நாளைக்கு தான் அது இருக்கும். ஒரு மாதத்துல நம்ம வந்து அதை தூக்கி போட்டுறணும். குட்டி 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 ஸ்பாஞ்சு இல்லைண்டா டிஷ்ஷு எடுத்து நல்லா பளிங்கு சைஸ்க்கு நல்லா உருட்டிக்கிறேங்க. உருட்டிக்கிட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம செஞ்சு வச்சுருக்கிற அந்த சொல்யூஷன் அதில் ஊற்றுங்க. ஓகே, இந்த லிங்க் உங்களுக்கு தரேன், நீங்கள் பாருங்களேன், நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. இதை நீங்கள் கதவு ஓரம், ஜன்னல் ஓரம், கபோர்டு, கிச்சனு எல்லா இடத்துலையும் நீங்கள் வச்சு விடுங்களேன். அடுப்புக்கு பக்கத்தில் எல்லா இடத்துலையும் இதை வச்சு விட்ருங்களேன். உங்களுக்கு பல்லி கரப்பாம்பூச்சி தொல்லை உங்களுக்கு அறவே எட்டியே பார்க்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது நம்ம வந்து தரையில் வைக்கிறதுக்கெல்லாம் வச்சிடலாம். மதிலுக்கு மேலே நம்ம வந்து வைக்க முடியாது. அதுக்கு உங்களுக்கு நான் சொல்கிறேன், அதே மாதிரி செய்யுங்களேன். ஓகே, நான் இதை செஞ்சு பார்த்துட்டு நல்லா பயனாக இருக்குது. இது செஞ்சே கரெக்டாக 3 மாதம் ஆகுது. நம்மளுக்கு அந்த தண்ணி கூட நம்மளுக்கு கெட்டு போகல, கெட்ட வாடை வரல, நல்லாவே இருக்குப்பா இது. இதனால் நம்மளுடைய காசு நம்மளுக்கு மிச்சப்படுத்தலாம். மேசைக்கு இந்த பக்கத்தில் வந்து ஒரு கூடை வச்சுருந்தேன். நோம்புக்கு ஜாமான்லாம் வச்சாலும் அந்த கூடை வச்சுருந்தேன். அதில் 2 அந்த இழுத்தனா 2 குட்டி பல்லி இருக்குது பாருங்கள். அதில் அது கீழேயும் வச்சுட்டு அது மேலேயும் வராமல் அதையும் வச்சு விட்ருங்க. அப்போ பல்லி உங்களுக்கு அப்படியே போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் மதிலில் வந்து நம்ம வந்து மிளகாத்தூள் சில இதெல்லாம் நம்ம டெட்டால்லாம் போட்டு நம்ம வந்து ஒரு மாவு பசையாக செஞ்சோம். இந்த லிக்விட்டே நம்ம மாவு பசையாக செஞ்சு வச்சோம். அது வந்து கீழே விழுந்துருச்சு. ஓகேயா, கீழே விழுந்துருச்சு. அது நம்ம கீழே விழுந்து கரெக்டாக 2 வாரம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். நானும் வந்து கொஞ்சம் வேலைகள்னால இந்த நோன்பு இருக்கிறனால கொஞ்சம் டயர்டாகிடுது. அதனால் ஒன்றும் கவனிக்கலை. இப்போ நான் வந்து பார்த்தேன்னா அது இருக்குது. இப்போ நான் அதில் என்ன செய்கிறேன் அப்படின்னா 2 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு இதுக்கு நல்லா சூட்டாகும். மைதா மாவு எடுத்துக்கிட்டு இதில் வந்து 2 அந்த சப்பாத்தி, அதாவது சப்பாத்தி மாவு அளவு கொஞ்சம் லூஸாகவே பிணைஞ்சிக்கிறேங்க மாவை. ஒரு குச்சி வச்சு ஒரு ஸ்பூன் இருந்துச்சுன்னா திருப்பி வச்சு நீங்கள் வந்து செய்யுங்களேன். பிளாஸ்டிக் கரண்டியோ இல்லை ஏதோ ஒன்று, சரியா, அதை வச்சு நீங்கள் பின்னுக்கு திருப்பி அந்த குச்சியில் வச்சு செய்யுங்க. இல்லை குட்டி ஸ்பூன் கூட நீங்கள் வச்சுக்கிறீங்க. என்கிட்ட இருக்குது, அதை எடுத்து செய்யாமல் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதனால் நான் வந்து ஸ்பூன் வந்து திருப்பி வச்சுருக்கிறேன்.
இந்த ஸ்பூன் வந்து நம்ம ஜூஸுகளுக்கெல்லாம் போடுவோம், அந்த கலக்கி அப்படியே குடிக்கிறதுக்கு அதுக்குள்ளது. அதை வந்து நான் திருப்பி வச்சுருக்கிறேன்ப்பா. நல்லாவே குழப்பிக்கிறேங்க. இதில் டெட்டால் வாசம் வரும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம வந்து டெட்டால் இதெல்லாம் போட்டு செஞ்சுருக்கிறோம்ல, காஃபி பவுடர் டெட்டால், இந்த மாதிரி சப்பாத்தி மாவு அளவுக்கு பிணைஞ்சிக்கிறேங்க. பிணைஞ்சிக்கிட்டு பளிங்கு சைஸ்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம், சுண்டக்காய் சைஸ்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். சுண்டக்காய் சைஸ்க்கு எடுத்திங்கன்னா நீங்கள் நிறைய இடத்துக்கு இதை வைக்கலாம். இது என்னென்னா அந்த வாசத்தை இந்த வாசம் பட்டாலே உங்களுக்கு கரப்பாம்பூச்சி பல்லி உங்களுக்கு வரவே வராது. உங்கள் வீட்டை விட்டு கண்டிப்பாக அது போயிடும். அது எப்படி போகும்னு கேட்காதே, ஆனால் போயிடும். சரி, அந்த மாதிரி வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல உங்களுக்கு வந்து பள்ளி கரப்பாம்பூச்சி நடமாட்டம் வரவே வராது. அந்த டைல்ஸ்லாம் அப்படியே அழுக்கு பண்ணி விட்ருவோம். பெயிண்டிங் அடிச்சிருந்தீங்கன்னா அதை ஃபுல்லாக அழுக்கு பண்ணி விட்ருவோம். அதே மாதிரி இந்த நில வாசம், தலை வாசம், கொல்லை வாசம்லாம் அந்த மூலைகளில் கொஞ்சோண்டு சுண்டக்காய் அளவுக்கு அப்படியே வச்சுருங்க. அதை அப்படியே பசை மாதிரி ஒட்டிக்கிறோம்ல, அப்போ நீங்கள் வீடு கூட்டினாலும் அது வராது. இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்லா ஒர்க் அவுட் ஆகுதுப்பா. ஓகேயா? கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இப்போ நம்மளுக்கு இவ்வளவு இருக்குது, அடுத்த தடவைக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது கெட்டெல்லாம் போகவே இல்லைப்பா. இப்போ இதை நான் செஞ்சு வச்சு கரெக்டாக 2.5 மாதம் ஆச்சு. இது வந்து எதுவுமே ஆகவே இல்லை. கண்டிப்பாக தைரியமாக செய்யுங்க. ஓகேயா? இப்போ ஒரு சூப்பரான ஒரு ரெமெடி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, ஒரு கடாயை சூடு பண்ணிக்கிறேங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன், ஒரு கரண்டி அளவுக்கு உப்பு போடுங்க. உப்பு போட்டுட்டு ஒரு அரை கரண்டி, அரை ஸ்பூனு இல்லை ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போடுங்க. மஞ்சத்தூள் போட்டு இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா போதும். ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூன் அளவுக்கு இல்லை 2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போடுங்க. இந்த கடாயை வந்து நான் வந்து இந்த மாதிரி வறுக்கிறதுக்கு மட்டும் தான் வச்சுருக்கிறேன். பழசாக போச்சு, வேறு இதே மாதிரி கடாயை வந்து ஒரு குவாலி வந்து வாங்கிட்டேன். அப்புறம் மிளகு தூள் இருந்தால் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுங்க. அடுப்பை ஏற்றி அடுப்பை வந்து மெதுவாக மீடியமில் வச்சு நல்லாவே வருங்க. இது வந்து எதுக்கு அப்படின்னா, நம்மளுக்கு தண்ணி மண்டை வந்து நீர் கோர்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு, வேது பிடிக்கிறதுக்கு, ஒத்தடம் கொடுக்கறதுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ப்பா. எனக்கு வந்து பாருங்கள், என் குரலே உங்களுக்கு தெரியும், எனக்கு சரியான சளி பிடிச்சிக்கிட்டு இருக்குது. அதுக்கு தான் நான் இதை செய்கிறேன். ஓகே, அப்புறம் ஒரு கஷாயம் ஒன்று போடுறேன், அதையும் நான் செய்கிறேன்ப்பா. இந்த ரெண்டையும் செஞ்சிட்டோம்னா நம்ம மருந்து மாத்திரை எடுக்க வேண்டியதில்லை. இது நல்லா நம்மளுக்கு வந்து இதை வந்து வேது பிடிக்கும்போது உங்களுக்கு தொண்டைக்கில் உள்ள சளி, மூக்கில் உள்ள சளியெல்லாம் நல்லா தாராளமாக வரும். தொண்டை ஓரத்துலலாம் அப்படியே அப்படியே செஞ்சுக்கிட்டே இருப்போம் தெரியுமா, சளி வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு இது வேது பிடிச்சி ஒரு அரை மணி நேரத்தில் உங்களுக்கு சளியெல்லாம் வெளியாகும். நீங்கள் தைரியமாக செய்யுங்க. இது ரொம்ப ஒரு நல்ல டிப்பு. இது என் தங்கச்சி சொன்ன டிப்பு இது. அவங்க வந்து இந்த மாதிரி தான் வேது பிடிப்பாங்க. நான் என்ன செய்வேன், வேது மாத்திரை போட்டு அரஸ்பதி தைலம் ஊற்றி நான் வந்து பிடிப்பேன்ப்பா. இல்லைன்னா புதினா கிறிஸ்டல் கல் ஒன்று இருக்குது, அந்த கிறிஸ்டல் கல் கொஞ்சோண்டு போட்டு வேது பிடிக்கிற மாத்திரை ஒன்று போடுவேன். சில நேரத்தில் என்ன செய்வேன், வேது பிடிக்கிற மாத்திரையும் ஆரஸ்பதி தைலமும் ஊற்றுறது, இல்லைன்னா நீலகிரி தைலம் ஊற்றுறது. ஆனால் இது வந்து என் சிஸ்டர் சொன்னது. அப்புறம் நம்ம வேது பிடிக்க நம்ம இந்த அளவுக்கு போட்டால் போதும். அதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன் அதை எப்படி செய்யணும் அப்படின்ட்டு. அப்புறம் ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றுங்கப்பா. தண்ணி ஊற்றி அந்த அதே கடாயில் கழுவலாம் வேணாம், அதே சுட சுட இருக்கிற கடாயில் தண்ணியை ஊற்றுங்க. தண்ணியை ஊற்றிட்டு இதை வந்து ஒரு மங்கலை போட்டு வச்சுக்கிறோங்க. அப்புறம் நொச்சி இலை உங்கள் வீட்டில் இருந்தால் நொச்சி இலை போடுங்க. உங்கள் வீட்டில் நொச்சி இலை இல்லைண்டா நீங்கள் வேது பிடிக்கும்போது நீங்கள் வந்து என்ன செய்யணும், 2 சொட்டு அரஸ்பதி இல்லைன்னா நீலகிரி தைலம் ஊற்றிக்கிறங்க. அது கரெக்டாக உங்களுக்கு இருக்கும். நான் என்கிட்ட வந்து நொச்சி இலை இருக்குது. நொச்சி செடியும் ஒரு மாதிரி கரையாக அரைச்சி போய் கிடக்கு, அதையும் நம்ம உற்பத்தி பண்ணணும். இந்த அளவுக்கு சட்னி கரண்டியில் ஒரு கரண்டி இல்லைன்னா அரை முக்கால் கரண்டி நீங்கள் போடுங்க.
அந்த நொச்சி இலை போட்டுட்டு தண்ணியை நல்லா லேசாக சூடாக இருக்கையிலேயே இந்த தூளை போடுங்க. அதில் தூளை போட்டு நல்லாவே கொதிக்கட்டும். இதில் நம்ம போட்டிருக்கிறது உப்பு, மிளகு, அப்புறம் மஞ்சள் மூணும் போட்டிருக்கிறோம். ஓகே, அது வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதோட முடிஞ்சிருச்சு. இதுக்கு நம்ம வந்து நொச்சி இலை போட்டிருக்கனால உங்களுக்கு தைலம் தேவையில்லை, நொச்சி இலையே போதும். நல்லா கொதிக்கட்டும்ப்பா. கொதிச்சதோட என்ன செய்யுங்க, நீங்கள் வேது பிடிக்கிறதுக்குன்னு ஏதாவது ஒரு டப்பா எதுவும் வச்சுருப்பீங்கல்ல, அதில் ஊற்றி நீங்கள் வேது பிடிங்களேன். உங்களுக்கு நல்லா நல்லா வேர்க்கும், உடம்பு ஃபுல்லாக வேர்க்கும். தொண்டைக்கில் இருக்கிற சளி, மூக்கில் இருக்கிற சளி, முகத்தில் இருக்கிற நீர் கோர்த்துக்கிட்டு இருக்கிறது, காதில் நீர் கோர்த்துக்கிட்டு குத்துறது, தலையில் நீர் கோர்த்துக்கிட்டு குத்துறது எல்லாமே சரியாக வரும். நம்பி செய்யுங்க. ஓகேயா? வேது பிடிக்கிறதுக்குன்னு ஏதாவது ஒரு பாத்திரம் எதுவும் வச்சுருப்பீங்க, அதில் வச்சு நீங்கள் போத்திக்கிட்டு வேதை பிடிங்களேன், உங்களுக்கு நல்லா வித்தியாசம் தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 2 தடவை மட்டும் செய்யுங்க, சரியாக வந்துடும். அடுத்து வந்து உங்களுக்கு காய்ச்சல் வர்ற மாதிரி இருக்குண்டா ஒரு 2 துண்டு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கிறோங்க. ஒரு சத்தர வலியாக இருக்கும். அப்புறம் பப்பாளி இலை, எதுக்கும் திடீர்னு வேறு மாதிரியான காய்ச்சல்கள்லாம் வரும், அதுக்கு பப்பாளி இலை சின்ன இலையாக ஒன்று எடுத்துக்கிறோங்க. வெத்தலை வந்து 2 எடுத்துக்கிறோங்க. கற்பூரவள்ளி இலை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு 4 இலை எடுத்துக்கிறோங்க. இல்லையா ஓமம் இருக்கும் தெரியுமா, ஓமத்தில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்துக்கிறோங்க. ஓகேயா, அவ்வளோதான். அதுக்கப்புறம் கிராம்பு வந்து ஒரு 4 எடுத்துக்கிறோங்க. இது வந்து கரெக்டாக 2 கிளாஸ்க்கு கரெக்டாக வரும். நீங்கள் காலையில் ஒரு கிளாஸ் குடிக்கணும், ஈவினிங்கில் ஒரு கிளாஸ் குடிக்கணும். அப்புறம் கொத்தமல்லி 1 ஸ்பூன் எடுத்துக்கிறோங்க. மிளகு வந்து 1/4 ஸ்பூன் எடுத்துக்கிறோங்க. ஜீரகம் வந்து 1 ஸ்பூன் எடுத்துக்கிறோங்க. பனங்கல்கண்டு எடுத்துக்கிறோங்க. இதை ஃபுல்லாக நீங்கள் வந்து இஞ்சியை மட்டும் தட்டிக்கிறங்க. தட்டி எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கி அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றி நல்லா கொதிச்சதோட பனங்கல்கண்டை போட்டு வடிகட்டி குடிங்களேன். உங்களுக்கு சதர வலி, உடம்பு வலி, காய்ச்சினால உடம்பு முறிக்கிறது, சளியினால் உடம்பு அப்படியே தொல்லை கொடுக்கறது எல்லாமே உங்களுக்கு சரியாக வரும். அந்த காய்ச்சல் உங்களுக்கு நல்லாயிரும். அப்புறம் நீங்கள் ஒரே ஒரு காய்ச்சல் மாத்திரை மட்டும் நீங்கள் போடணும். ராத்திரிக்கு போட்டுட்டு படுத்தீங்கன்றாலே உங்களுக்கு மறுநாளைக்கு நீங்கள் எந்திரிச்சு தாராளமாக வேலைக்கு போயிடலாம். கொதிக்கிறது வந்து மீடியம்லேயே கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் கொதிச்சாலே உங்களுக்கு நல்லா சாறு இறங்கிரும். அதுக்கப்புறம் பனங்கல்கண்டை மிக்ஸ் பண்ணி வடிகட்டி குடிச்சிருங்க. உங்களுக்கு சதர வலி, உடம்பு வலி, காய்ச்சனால வர்றது எல்லாமே போயிடும். 2 நேரத்துக்கு மட்டும் குடிங்க போதும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து காய்ச்சலுக்கு ஒரே ஒரு மாத்திரை ஒரே ஒரு வேளை மட்டும் போடுங்க, உங்களுக்கு சரியாக வந்துடும் 100%. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் போட்ட பதிவு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுண்டா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு நிறையவே ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிப்பெல்லாம் செஞ்சு பாருங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? வாழ்க வளமுடன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.